உத்திரமேரூர் வட்டங்களில் அறுநூறு பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டுவதற்கான பணி ஆணையினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் எழுபத்தி மூன்று ஊராட்சிகளில் குடிசை வீடுகளில் வசிக்கும் ஏழை எளிய கிராம மக்களுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் கட்டுவதற்கும் பழைய வீடுகளை மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுநூறு பயனாளிகளுக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்விற்கு ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஹேமலதா தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பானுமதி, லோகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் பங்கேற்று கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் அறுநூறு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளை வழங்கி திமுக அரசு பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் ஏழை எளிய மக்கள் பயனடையும் திட்டங்கள் குறித்து விளக்கி பேசினர். இந்நிகழ்வில் திமுக ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் பொன் சசிகுமார், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் மணி உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள், கழக தொண்டர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.